அடுத்து என்னென்னு கேட்டால், இப்போ ஜக்காத்து வாங்கியவர் ஜக்காத்து கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு, ஏன்னா இப்போ இந்த இப்போ நம்ம சொன்ன அளவுகோல் பிரகாரம் எல்லாருமே ஜக்காத்து கொடுக்குற அளவில் வந்துடுவோம். ஒரு அறுபதனாயிரம் ரூபா அந்த தங்கம் எழுநூற்றி இருபது கிராம் வெள்ளி வந்து ஒரு அறுபதுனாயிரம் ஐம்பத்தேழாயிரம் ரூபா அறுபது ரூபா வருது. இந்த அறுபது ரூபா மதிப்புள்ள பொருள் இல்லாமல் யாராச்சும் இருப்பாங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் தெருவில் படுத்து கிடக்கிற ஆள்கிட்ட கூட அந்த அந்த அளவுக்கு நகையாச்சும் இருக்கும். பிளாட்பாரத்தில் இருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் கூட என்ன செய்யும், அது இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருந்தால் ரொம்ப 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 சோமாலியா மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஆளு கொஞ்சம் பேர்கிட்ட வேணால் இருக்கலாம். மற்றபடி வந்து அரை பர்சன்ட் கூட தேர மாட்டாங்க. நூ நூற்றுக்கு ஒரு பெர்சன்ட் இல்லை, அரை பெர்சன்ட் கூட என்ன செய்வாங்க, ஆயிரத்தில் ஒன்று கூட ஒன்றும் இல்லை, அறுபதுனாயிரம் அளவு கூட இல்லாத அறுபதாயிரம் காசு இல்லை, இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து அறுபதாயிரம் வந்துடும். ஒரு மோதிரம், ஒரு என்ன, ஒரு போனை, ஒரு காசு எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, எல்லாம் ஒரு கணக்கு பண்ண முடியும் சொன்னால் ஒரு அறுபதாயிரம் வருமானம் வரும் கண்டிப்பாக. அப்போ எல்லாருமே சக்காத்துடைய நிசாபு வச்சுருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது வாங்கலைன்னா இப்போ யாருக்கு தான் கொடுக்குறது? எல்லாரும் நீங்கள் எல்லாருமே ஜக்காத்து கொடுக்கணும்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இப்போ யார் தான் வாங்குறது? ஒவ்வொருத்தருக்கும் ஜக்காத்து கடமை. நீங்கள்கிட்ட அறுபதாயிரம் ரூபா தான் இருக்குது, அறுபதாயிரம் ரூபா இருக்குது, மேற்கொண்டு மாதம் பத்தாயிரம் ரூபா வரும், நீங்கள் கொடுக்குறீங்க, யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னு வருதுல்ல. அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அப்போ ஜக்காத்து கொடுப்பவர் வாங்கலாமா என்பதை முடிவு செய்யணும். ஜக்காத்தை நான் வாங்கி ஜக்காத்து கொடுக்கலாமா என்று கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். ஜக்காத்து வாங்குற நமக்கு நமக்குள்ள மேலே நம்ம ஒரு பெரிய இடத்துல பழகுன ஆட்களுக்கு கொஞ்சம் பெரிய ஆட்கள் எனக்கு ஜக்காத்து தருவாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப கீழே உள்ள அவர் கொஞ்சம் கம்மியான ஆளுக்கு ஜக்காத்து தருவாங்கன்னு சில பேர் இருக்காங்களா இல்லையா? சில ஆட்கள் இருப்பாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்து இப்போ நிறுவனங்கள்லாம் என்ன செய்வாங்க, இந்தாங்க அஞ்சு லட்சம் வச்சுக்கிறோங்கன்னு ஜக்காத்து கொடுத்துருவாங்க பெரிய ஆளுன்னு சொல்லி. இவர் அணுகக்கூடிய ஆளுக்கு சின்ன சின்ன ஆட்களாக இருப்பாங்க. இவர் என்ன செய்யலாம், அதுலேருந்து ஒரு ரெண்டரை பர்சன்ட் எடுத்து அது கீழே உள்ள ஆளுக்கு கொடுக்கத்தான் செய்யலாம். அப்போ அவர் வாங்க வாங்கிட்டு எப்படி கொடுக்கணும்னு கேட்கக்கூடாது. ஜக்காத் வாங்கினால் கொடுக்கக்கூடாது அல்லது கொடுப்பவர் வாங்கக்கூடாது என்கிற எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஜக்காத்து வழியில் உங்களுக்கு வந்தாலும் வருவாய் தான், அதுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும். வருவாய்க்கு ஜக்காத்துன்னா என்ன அர்த்தம்னா, ஜக்காத்து மூலமாக உங்களுக்கு வருவாய் வருது. இப்போ அந்த சொத்துக்கு நீங்கள் சொந்தக்காரர் ஆயிட்டிய. ஜக்காத்து ஒரு லட்சம் உங்களுக்கு தந்துட்டாருன்னா ஜக்காத் தந்துட்டார்ல, இப்போ அந்த ஒரு லட்சத்துக்கு யார் சொந்தக்காரரு? வந்துருச்சுல வருமானம். அன்பளிப்பாக வந்தா என்ன, ஜக்காத்தா வந்தா என்ன, எப்படி வந்தா என்ன, உங்களுக்கு அந்த சொத்து வந்துருச்சு, நீங்கள் அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதனால கொடுப்பவரை ஜக்காத்து வாங்கியவரை ஜக்காத்து கொடுக்கலாமா அல்ல ஜக்காத்து கொடுப்பவர் வாங்கலாமான்னு இது ஒரு சர்ச்சையே கிடையாது. பணக்காரனை வந்து யாருமே அந்த அல்லாவை போல பணக்காரன் யாரும் கிடையாது. எவ்வளோதான் பணக்காரன்னு சொன்னாலும் அவனு தேவையுள்ளவனை தான் இருப்பான். பணக்காரன் நீங்கள் நினைக்கிறாலும் என்ன செய்வான், உங்கள்கிட்ட வாங்குற அளவுக்கு தேவையாக இருக்க மாட்டான், உங்களோட பெரிய ஆள்கிட்ட வாங்குற அளவுக்கு தேவையாக இருப்பான். ஒரு செல்வந்தன்னு சொன்னால் கீழே உள்ள ஆள்கிட்ட அஞ்சு பத்து வாங்குற அளவுக்கு தேவையாக இருக்க மாட்டான். ஒரு நடுத்தரமான செல்வந்தன் வந்து அவனோட பெரிய ஆள்கிட்ட ஒரு கோடி ரெண்டு கோடி வாங்குற அளவுக்கு என்ன செய்வான், அவன் வந்து ஒரு தேவை உள்ளவனாக தான் இருப்பான். அதனால இந்த பணக்காரன் ஒரு கேட்டகரி உலகம் அல்லாஹ் ஒருத்தன் தான் கனி, அல்லாஹுல் கனியு அன்துமுல் ஃபொகா ஃபுகரா, அல்லாஹ் தான் செல்வந்தன், நீங்கள் எல்லாரும் ஏழைகள்ங்கிறான் அல்லாஹ். அந்த ஒரு கேட்டகரியில் வச்சு பார்த்தோம்னு சொன்னால் அப்போ நம்ம வாங்கவும் செய்யலாம் கொடுக்கவும் செய்யலாம். அப்போ இப்போ இதில் என்னென்னா எல்லாரும் வாங்குறவராக இருப்பாங்க, பெரும்பாலும் வாங்குறவராக இருப்பாங்க, கொடுப்பவங்களா இருப்பாங்கன்னு வந்துடும். அதில் என்ன அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால், ஏற்கனவே இதை சொல்லிட்டோம், முந்தி ஒருக்காவும் சொல்லியாச்சு. அந்த இப்னு சாயிதிங்கிற ஒரு ஆளை வந்து ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சதக்காவை வசூலிப்பதற்கு அனுப்புவார்கள். அவர் எதுவுமே எனக்கு வேணான்றுவார். இதை ரெண்டு தடவை சொல்லியாச்சு இந்த சம்பவத்தை. இப்போ வேற ஒரு விஷயத்துக்காக இதை சொல்லுவோம். அப்போ அதுக்குன்னு ஒரு தொகையை கொடுப்பாங்க, ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. ஜக்காத்துலேருந்து வசூலிச்சுட்டு வந்தார்ல, அதுலேருந்து கொடுப்பாங்க, வேணான்றுவார். ஏன் வேணாங்கன்னா எனக்கு கூலி எல்லாட்டும் வாங்கிக்கிறேன், எனக்கு நிறைய இருக்குது, எல்லாமே இருக்குன்றுவார். அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், உன்னைய மாதிரி தான் என்னை ரசூல்லா நியமித்தாங்க ஜக்காத் வசூலிப்பதற்கு, நான் வசூலிச்சுட்டு வந்தேன், எனக்கும் கொடுத்தாங்க. அப்போ நானும் இதே பதிலை சொன்னேன். என்ன பதில்? எனக்கு தான் நிறைய இருக்குது, என்னையோட ஏழைக்கு கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ ரசூல்லா எனக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க, அதை உனக்கு சொல்கிறேங்கிறாங்க. என்ன சொன்னாங்களாம்? இதா ஊத்தீத்த செய்யம் மின் கைரி அந்தஸ் அல, நீ யாசிக்காமல் உனக்கு எது கொடுக்கப்பட்டாலும், நீ கேட்கவே இல்லை. ஒரு ஆள் வந்து இந்தாங்க அஞ்சு லட்சம் வச்சிருக்கேங்கிறார் உங்கள்கிட்ட, நீங்கள் கேட்கவே கிடையாது, அவராக தர்றாரு. அப்படி கொடுக்கப்பட்டால் ஃபுக்குல், அதை நீ சாப்பிடு, ஒத்த சத்தக், நீ சதக்கா கொடு. அது வாங்கினதுக்கு சக்கா, இவர் வாங்கத்தான் செய்கிறார் ஜக்காத்து. ஜக்காத்து வாங்கினவர் நீ ஜக்காத்து கொடுங்குறாங்க. அப்போ நம்ம ஜக்காத்து வாங்கியவர் ஜக்காத்து கொடுக்கலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ் என்ன செய்து ஜக்காத் வசூலிப்பவருக்கு வசூலிப்பவர் என்ற கேட்டகிரியில் கொடுக்குறாங்க. அது ஜக்காத் தானே. ஜக்காத்துடைய எட்டு வகையில் செலவழிக்கலாம்னு சொன்னால் வசூலிப்பவர் என்பதற்கு நீங்கள் கொடுத்தாலும் அதுக்கு பேர் என்னது? ஜக்காத்து தான். ஜக்காத்துலேருந்து தான் கொடுக்குறீங்க. அப்போ ஜக்காத்திலேருந்து அவர் அதுக்கு ஊதியத்தை வாங்குகிறாரு வசூலித்ததற்காக வேண்டி. அவருக்கு ரசூல்லா என்ன அறிவுரை சொல்கிறாங்க? இதை நீனும் சாப்பிட்டுக்கலாம், நீ சதக்காவும் செஞ்சுக்க. அப்போ அவர் அவர் எந்த அளவுக்கு அவர்கிட்ட எவ்வளோ அந்த ஊதியம் கிடைக்கிறதோ அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட வேண்டியது தானே. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஜக்காத்து வசூலிச்சதுக்காக கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்யணும்? ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் தூக்கி கொடுத்துட வேண்டியதானே ஜக்காத்து. அவர் வந்துருச்சு, அவர் வருமாய் வருவாய் வந்துருச்சா இல்லையா? அப்போ அவர் என்ன செய்யலாம்? நம்ம நம்ம வாங்கின ஜக்கா நம்மளே ஜக்காத்து வாங்கிட்டோமே, அப்போ இதில் என்ன வரும்னு கேட்டால் இப்போ வாங்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மெண்டாட்டெல்லாம் வந்துடுவாங்க. இதில் என்ன வரும்னு கேட்டால் வாங்குவோம் கொடுப்போம் வாங்குவோம் கொடுப்போம் எல்லாம் அந்த உருத்தலை யாருக்கும் இருக்காது. இன்றைக்கி வாங்குனாலே கொடுப்போம், வாங்குறவனா இருப்போம், ஒரு நேரத்தில் கொடுக்குறவனா இருப்போம் அப்படின்னு வரும்போது என்ன செய்யும்? மனசில் ஒரு விதமான தாழ்வு மனப்பாய மனப்பான்மையோட ஈடுபட்டு போயிடும். அதனால அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை இந்த ஹதீஸில் நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி வந்து ஒரு இதுவும் தெரிஞ்ச சம்பவம் தான், ஏற்கனவே சொல்லியாச்சு. நோன்பு வச்சுட்டு ஒருத்தர் ரமலான் மாதத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு முறிச்சிருவார். வேணும்னு முறிச்சாங்கன்னா அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டால் ரெண்டு மாதம் நோன்பு தொடர்ச்சியாக வைக்கணும், ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். நோன்பு வச்சுக்கிட்டு வேணும்னு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு முறிக்கிறார்ல, அவருக்குள்ள பரிகாரம். அப்போ என்ன செய்யணும்? ஒரு அடிமை இருந்தால் விடுதலை செய்யணும். அடிமை இல்லைன்னா என்ன செய்யணும்? அறுபது ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அல்லது அறுபது நோன்புகளை தொடர்ச்சியாக வைக்கணும்னு இருக்குது.
அப்போ அவர் இந்த குற்றம் செஞ்சு ரசூல்லாட்ட வர்றார். ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அப்படியா நான் நாசமாக போயிட்டேன் அப்படிங்கிறார் வந்து. சரி பரவாயில்ல, என்ன என்ன விஷயம்னு கேட்டு, உன்ட்ட அடிமையை விடுதலை செய்யறதுக்கு அடிமையை வச்சுக்கிறியா? இல்லை அடிமையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். அப்போ அறுபது நோன்பு வைக்க சக்தி இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் சக்தி அவர் நோம்புலாம் வைக்க முடியாது அப்படிங்கிறார். இந்த ஒரு நோம்பு எப்படி படிச்சவருக்கு இவர் இவருக்கு அறுநூறு அறுபது நோம்பு பாரு, அறுபது நோம்பு எனக்கு வைக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்போ அறுபது ஏழைக்கு உணவாவது கொடுப்பியான்னு, அதுக்கும் ஒன்றும் இல்லைன்றார். அப்போ என்ன செய்வாங்கன்னா, ரசூல்லா வந்து கொடுக்க மக்கள்கிட்ட கொடுக்க சொல்லுவாங்க, சதக்கா செய்யுங்க இவருக்குண்டு. அப்போ பலரும் ஒன்றாவது என்ன செய்வாங்க, ஒன்றாவது கொடுப்பாங்க. அது ஒரு ஒரு மூட்டை அளவு சேர்ந்து போயிடும். சேர்ந்து என்ன செய்வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ வந்து இதை வச்சு நீ சதக்கா செஞ்சிரு, இந்த அறுபது ஏழைக்கு உணவு கொடுக்கணும்ல, அதை வந்து நீ செய்யும் போது அது என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா, த சத்தக்கு பி, இவருக்கு வந்ததே சதக்கா. அதை ரசூல் என்ன செய்வாங்கன்னா, சதக்கா வாங்கி நீ சதக்கா செய், த சத்தக்கு பி ஹாதா, இது நீ சதக்காவாக கொடு, நீ தர்மமாக கொடுத்துரு என்று ரசூல்லா சொல்லுவாங்க. அப்போ இவர் இவருக்கு மக்கள் சதக்கா கொடுக்குறாங்க, இவர் தான் செய்ய வேண்டிய கடமையை நோம்புடைய பரிகாரமாக ஏழைக்கு உணவை என்ன செய்கிறாரு, சதக்காவாக கொடுக்குறார், கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் வாங்கின இவர் வாங்கினவர் தான் இவர் இவர் வாங்கினவர் தான் வாங்கினவரை கொடுக்கவும் சொல்கிறாங்க. இவர் வாங்கினது சதக்கா, இவர் கொடுக்கறதும் சதக்கா. இப்போ சதக்கா வாங்கி சதக்கா கொடுக்குறாருங்கிறது இதுலேருந்து வருகிறது. ஆனால் இதில் வேற ஹதீஸ், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸில் இவ்வளோ தான் இருக்கிறது. வேற ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், அவர் இதை தர்மம் செய்ய சொல்லும் பொழுது, ஏழைக்கு தர்மம் செய்கிறதா, எனக்கு மேலே ஏழை யார் இருக்கா, இந்த மதீனாவுக்குள்ளே எனக்கு மிஞ்சின ஏழை யாருமே இல்லையா பாரு. ரசூல்லா சிரிச்சிருவாங்க. அப்போ நீ ஏன் வச்சுக்கன்றுவாங்க. இவரை பா நோமை முறிச்சு விட்டு ஒரு பரிகாரமே செய்யலை, இவர் பரிசு வாங்கிட்டு போறார், செஞ்சது தப்பு, அதுக்கு பரிசாக என்ன செய்யறாரு, அறுபது ஏழைக்கு உள்ள சாப்பாட்டை பரிசு வாங்கிட்டு போறாரு. ஏழாட்டி என்ன செய்யறது, ஏழாவிட்டால் நல்லா கருணையாளன். அதனால என்ன செய்யறாங்க, நீ ஏழை கொடுக்க சொல்ல சட்டமாச்சு, நீ தான் ஏழைங்கிற, அப்ப தனக்கு கூட சதக்கா செய்யலாம்னு வருது. ஒரு மனுஷன் வந்து பிள்ளை கொடுக்கலாமா பாப்பா கொடுக்கலாமா விட்டுருங்க, தனக்கு தானே சதக்கா செஞ்சுக்கலாம்னு வருது. இப்ப அவர் செய்யற கடமைக்கு என்ன செய்யறாரு, அந்த சதக்கா அவருக்கே கொடுத்துக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு வருகிறது. அதனால சதக்கா ஜகாத் என்பதை வந்து நம்ம வாங்கவும் செய்யலாம். வாங்க தகுதி இருந்தா தந்தாங்கன்னா வாங்கிக்கிறங்க, கொடுக்க வேண்டிய கடமை வந்துச்சுன்னா கொடுத்துக்கிறங்க. அப்போ எல்லாருமே வாங்குறவரா கொடுக்குறவரா இருக்குன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த ஜக்காத்து வெக்கப்படுறாங்கல்ல, அதெல்லாம் வராது. நான் அவர் அவர் நம்மகிட்ட அவர் அவர் தர நம்ம இவர் கொடுப்போன்னு வந்துடுதுல்ல. சாதாரணமாக கொடுக்கறதுல வந்து வெக்கம் வராதுல்ல, அன்பளிப்புகளில் வெக்கம் வராது உங்களுக்கு. யாராவது தந்தாங்கன்னா வெக்கம் வராது. ஏன், இவர் நமக்கு நமக்கு தருவார், நம்ம நாளைக்கு இவர் கொடுப்போம். ஜக்காத் அந்த மாதிரி வந்துருச்சு. அது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து